அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். மாத கடைசி ஆயிடுச்சுங்க. பணம் வந்து கையில் இல்லவே இல்லை, எல்லாமே செலவாயிடுச்சு. சரி, ஆகிற செலவில் நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். How to save money. மாத கடைசி ஆனாலும் நம்ம பணம் நம்ம கையில் கொஞ்சம் மீதம் இருக்கும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற டிப்பை நம்ம நிறைய சொல்லியிருப்போம். நிறைய சம்பாதிச்சா மட்டும்தான் நம்ம அதிகமாக சேமிக்க முடியும். செலவுகளை குறைச்சா மட்டும்தான் அதிகமாக சேமிக்க முடியுன்றது நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கோம். சரிங்க, அந்த சேமிக்கிறது அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வரும் பணத்தை, அதாவது வந்து வரும் சேலரியை நம்ம சேமிக்கணும். இப்போ வந்து இன்னும் வருமானம் வர என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கணும். இப்போ ஷாப்பிங் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. வார கடைசியில் ஒரு நாள் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு. வெளியே போயிட்டு வந்தால் ஒரு 2000 3000 செலவு ஆகாமல் நம்ம வீட்டிற்கு வந்திருக்கோமா அப்படின்னு நினச்சி பாருங்கள். அந்த ஷாப்பிங் அப்படின்னு போகிறது அப்படின்னு சரி, இருக்கிற பொருளையே வந்து இன்னொரு முறை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணணும். ஏற்கனவே வீட்டில் ஷூ இருக்குது, ஆனால் நம்ம வந்து திரும்ப அதுவே நம்மளுக்கு வேணாம், போதும். வீட்டுக்காக போட்டுக்கிறதுக்கு ஒரு ஸ்லிப்பர் வச்சுருப்போம், வெளியே போகிறதுக்கு ஒரு 2-3 வச்சுருக்கோம் அப்படின்னா ஓகே. திரும்ப திரும்ப அதையே நம்ம வெளியே போகிறப்பெல்லாம் வாங்குறது அப்படின்னு தப்பு. நான் எனக்கு சின்னதாக ஆசை இருக்குது, இந்த மாதிரி நான் வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா ஒரு முறை ரெண்டு முறை அந்த கடையில் பார்த்து போட்டு பார்த்துருப்பேன். நான் வாங்குறது டிமார்ட் போக சொல்லலாம். அங்கே எனக்கு எதனா பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா காலில் அந்த ஷூ அதெல்லாம் வந்து போட்டு பார்த்துருக்கேன். போட்டு பார்த்தா எனக்கு சரி நல்லாயிருக்கு ஓகே அப்படின்னு போட்டு எடுத்து அங்கேயே வச்சுட்டு நிறைய அப்படி தான் வந்திருக்கேன் நான். ஏன்னா பார்த்ததெல்லாம் வாங்குறதும் வந்து ரொம்ப கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சேமிக்கிறது தடுக்கிறது அது ஒன்று தான். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு ஒரு சேலரி வருது அப்படின்னா இப்போ பேங்க் அக்கௌண்ட்டு தான் இப்போ எல்லாருக்குமே அக்கௌண்ட்டு வந்துடுது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. பேங்க்கில் போயிட்டு நம்ம வந்து சேலரி வர சொல்ல, எனக்கு ஏன் ஆர்டியாக நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், சேலரி வர சொல்ல மாதம் ஆனால் வந்து அது கட் ஆகிடணும். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன் இருக்குது. அது பேங்க்கில் நம்ம போய் அங்கே சொன்னோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆப்ஷன் நம்மளுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளா போய் இப்போ கட்டணுன்னாக்கா ஒரு மாதம் போவோம், போகாமல் விட்டுருவோம். ஆனால் அதுவே வந்து பணம் வந்து கட் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா வருஷ கடைசியில் நம்மக்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். இப்போ 40,000 சம்பளம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த 40,000 ரூபாய் சம்பளம் நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வருதுன்னா ஒரு 2 நாள் பொறுத்து ஒரு 15,000 வந்து கட் ஆகிற மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட பேங்க்கில் சொல்லி அந்த ஆப்ஷனை வந்து அவங்க ஓகே பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அப்புறம் அந்த வருஷம் முடியல, பேங்க்கில் ஆர்டி எப்பவுமே ஒரு வருஷத்தில் முடிவாயிடும். அது முடிஞ்ச உடனே அந்த ஃபுல் அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகிடும்.
அப்போ நமக்கு தேவையான பொருள் வாங்குறதோ, அந்த பணத்தை வந்து வேறு எதுங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை கோல்டு மேலே போடுறதோ உங்கள் விருப்பம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்பவே நல்ல டிப்பு. இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா அப்போ 15,000 அங்கேயே கட் ஆயிடுச்சு அப்படின்னா இருக்கிற பணத்தில் மட்டும்தான் நம்ம செலவு பண்ணியிருப்போம். அதனால் நமக்கு கம்மியாக ஒரு ஏதோ ஒரு சம்பளம் வந்தாலையும் அதில் ஒரு அமௌண்ட் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா வருஷ கடைசியில் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து லோ சேலரியான பர்சனாக இருக்கீங்க, எனக்கு ரொம்பவே கம்மியான செலவுங்க, நான் கம்மியான வருமானம்ங்க, அதை எப்படி நான் கம்மியாக செலவு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். எந்த ஒரு செலவு செய்ய சொல்லவும் இது நமக்கு தேவையா அப்படின்னு யோசிங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ஷோக்கி விஷயங்கள் அப்படின்னு இருக்கும், பார்த்ததெல்லாம் வாங்குறது, நல்ல ஒரு புது புது ட்ரெஸ்ஸாக போடுறது, பார்லர் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ஷோக்கி விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பந்தா பண்ணுறது, ஆடம்பரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே செலவு கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஷாப்பிங் ஹேபிட் இருக்குது அப்படின்றவங்க அந்த மாதிரி விஷயத்துக்கு போகவே வேண்டாம். இது கண்டிப்பாக வேணே வேணும்னா அதை மட்டும் வாங்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க, என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு காமிக்குவாங்க. காமிக்கிறது எப்படின்னா அவங்க போடுற ட்ரெஸ்ஸுலையோ ஏதாவது ஒரு விஷயம் செய்ய சொல்லவோ கொஞ்சம் ஆமாம்மா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு காமிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் பணம் சேமிக்கவே முடியாது. நம்ம பணம் நம்ம கிட்ட இருக்காது, வேறவங்க கிட்ட என்ன காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போக வேண்டியதுதான். அக்கம் பக்கம் வந்து வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்டலாம் வந்து ஓ அவங்கெல்லாம் பைக் வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நம்மளும் வந்து எல்இடி டிவி இருக்குது வீட்டில், சின்னதாக இருக்குது, பெருசாக வாங்கணும், அந்த மாதிரிலாம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அதிகமாக எவ்வளோ சேலரி வந்தாலும் சேமிக்கவே முடியாது. நான் சொன்ன சில விஷயங்களை நீங்கள் நினச்சி பாருங்கள், கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் அதிகமாக சேமிக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட சின்ன ஃப்ரிட்ஜ் இருக்குது, டபுள் டோர் ஃப்ரிட்ஜுன்றாங்க, அதை எப்படியாவது நான் வாங்கிடணும், இஎம்ஐ போட்டாவது நான் வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம கடன் அப்படின்றதுல நம்மளா போய் மாட்டிக்குவோம். அதனால் அதில் போகாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. என்கிட்ட எப்போ பணம் வருதோ அப்போ நான் வாங்கிக்கிறேன், இந்த இஎம்ஐ போட்டு தான் வாங்கணுன்றது எனக்கு அவசியம் இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கடன் அப்படின்றது, ஏன்னா அப்போ நிறைய பேர் நாங்கள் இஎம்ஐ போட்டு தான்க்கா நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா இந்த ஆசை வந்து யாரை விட்டுச்சு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இஎம்ஐ போட்டு நம்ம வாங்கிட்டோம், இன்னொரு நாள் வந்து வேறு விஷயத்துக்கும் வந்து இந்த சின்ன விஷயம் செஞ்ச நம்ம வேறு விஷயம் செய்ய சொல்ல பரவாயில்ல கடன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துடுது. அதனால் இதை தடுக்கணும் அப்படின்னா இந்த இஎம்ஐ அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக தடுத்தே ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே எங்கள் வீட்டையும் கொஞ்சம் சுற்றி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் அந்த பெல் ஐக்கான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு.